அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 72 தொடங்கப்பட்ட போது சாதாரண தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்களுடைய வேண்டுகோளை ஏற்று தொடங்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெரிய தொழிலதிபர்களாலேயோ கல்வி தந்தைகளாலேயோ உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்ல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சாதாரண தொண்டர்களை அன்றையிலிருந்து என்றைக்கு இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ, என்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து 72 ஆரம்பிக்கப்பட்டு முதல் இடைத்தேர்தல் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் சாதாரண ஒரு வழக்கறிஞர் மாயத்தேவரை திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க வைத்து இரட்டை அன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இரட்டையில ஏதோ இவங்க புதுசா கண்டுபிடிச்ச மாதிரியும் புதுசா அதிமுக சாதாரண வேட்பாளர் அதுதான் தொண்டரை தேடி பதவியை அளித்து வாய்ப்பு கொடுக்கின்ற இயக்கம் அதிமுக இரட்டையில. அதனால்தான் இன்னைக்கு மாநிலத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அத்தனை அதிகாரங்களையும் பயன்படுத்தி இந்த இயக்கத்தை முடக்கி விடலாம், சின்னாபின்னமாக்கி விடலாம், துரோகிகள் உதவியோடு இந்த சின்னத்தை முடக்கி விடலாம் என்ற அவருடைய எண்ணங்கள் நிறைவேற முடியவில்லை. காரணம் இந்த தொண்டர்கள் பலம். நீ தலைவனை விலைக்கு வாங்கலாம், இந்த துரோகிகளை விலைக்கு வாங்கலாம், ஆனா அதிமுக ஒரு தொண்டனை நீ விலைக்கு வாங்க முடியாது, வாங்க முடியாது. ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த அதிமுகவை முடக்கிடலாம், உடைச்சிடலாம், சின்னத்தில் முடக்கிடலாம். ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து பார்த்தாங்க. உங்க அப்பா கருணாநிதியே முயற்சி பண்ணி பார்த்துட்டார், ஒரு பப்பும் வேவலை. எது நீ எந்த மூலிகை? உங்க அப்பா கருணாநிதியுடைய கால் தூசிக்கு வருகிற நீ உனக்கு எழுதி வச்சதையே படிக்க தெரியல, தப்பும் தவறுமா படிக்கிற. நீ சொல்ற, நேற்று ஒருத்தர் சொல்றாராம் பேட்டியில, அதிமுக இருக்குமா இருக்காதா? இவர் உள்ள இருப்பாரா வெளியில இருப்பாரான்னு நாட்டுல யாருக்கும் தெரியல.
வாயை வச்சு சும்மா இருக்கிறதே இல்லை, அது வாய் தான் எதிரி. நேற்று பாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்டனை கொடுத்தாங்க, ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை, ஏதோ நீதிமன்றத்தில் தடை கொடுக்க, நீதிமன்றத்தில் போய் தடை, இன்றைக்கி திரும்ப நான் அமைச்சராகிறார். அமைச்சராகி 48 மணி நேரம் கூட ஆகலை. தேர்தல் விதிமுறை என்ன சொல்லுது, என்ன சொல்கிறாங்க? யாராக இருந்தாலும் தேர்தல் அலுவலகத்தில் 100 மீட்டருக்கு முன்னாடி வாகனத்தை நிறுத்திவிட்டு 5 பேர் மட்டும்தான் போகணும். இதுதான் விதி. இது விதின்னா சட்டம்னா எல்லாருக்கும் பொருந்தும். பிரதமருக்கும் அதான், சாதாரண குடிமக்களுக்கும் அதான். ஆனால் இவர் மட்டும் நேற்று பார்த்தா தன்னுடைய காரில், கொடி கட்டின காரில் அந்த வேட்பாளருடைய சின்னத்தை போட்டுக்கொண்டு அந்த காரில் மாவட்ட ஆட்சியரில் அலுவலகத்தில் அந்த வாசல் வரை காரில் போய் இறங்குகிறார், வேட்பாளர் இறங்குகிறார். இந்த தேர்தல் அதிகாரி வேடிக்கை பார்க்கிறார், காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. அதிகார திமிர், ஆணவம். 48 மணி நேரம் ஆகல, பதவி போய் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளு தப்பி பிழைச்சி இன்னும் முடியல, இன்னும் கத்தி, இன்னும் தேர்தல் முடியல, இன்னொரு வழக்கு அநேகமாக அது அடுத்த மாதம் 15ஆம் தேதி நினைக்கிறேன், தேதி மறந்துட்டேன், நாள் குறிச்சு வச்சுக்கிறேன். நாம் எதுவும் வழக்கை பற்றி நம்ம எந்த கருத்தும் சொல்லலை. அடக்கம் தேவை. பார்ப்பாங்கல்ல, என்னடா இப்போதான் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள் போயிடுச்சு, மந்திரி ஆகி ஏதோ உச்ச கருணையால் அமைச்சராக உடனே அந்த தேர்தல் ஆணவத்தில் அதிகாரம் இல்லை, நீ போற. ஆனால் அந்த தேர்தல் அலுவலர்களும் வேடிக்கை பார்க்குறாங்க, காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது. இவங்க நியாயமாக தேர்தல் நடத்துவாங்களா? இந்த காவல்துறையும் இந்த காவல்துறை தேர்தல் அதிகாரியும் நியாயமாக தேர்தல் நடத்துவாங்களா? இதே நம்ம போயிருந்தா, இதே நான் செய்திருந்தா அடுத்த நிமிடம் என் மேலே வழக்கு போட்டிருப்பியா இல்லையா? நீ சும்மா பேசுறதே இது வரைக்கும் 23 வழக்கு போட்ட, எது நான் பண்ணியிருந்தா விட்டுருப்பியா? வழக்கு போட்டிருப்பல. நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் 5ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் அறிவித்து மாலை 7 மணி அறிவித்தார். அறிவித்த உடனே நம்ம ஆன்லைனில் அனுமதி கேட்டு கொடுத்துட்டோம்.
திமுக கொடுக்கல. நம்ம முதல்ல அனுமதி அனுப்பிச்சோம், இது வரைக்கும் அனுமதி தரல. இப்ப டிஎஸ்பி காரணமே சொல்லலை, எந்த காரணமும் இல்லாமல் டிஎஸ்பி சொல்லிவிட்டார், அதனால் அனுமதி. என்ன டிஎஸ்பி? எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவுடைய கமிஷனரா டிஎஸ்பி? நான் கேட்கிறேன், என்ன காரணம் சொல்லணும்ல, காரணம் சொல்லணுமில்ல. இப்படிப்பட்ட காவல்துறையும் தேர்தல் அதிகாரியும் வைத்துக் கொண்டிருந்தால் இந்த viluppuram நாடாளுமன்றத்தில் எப்படி நியாயமான தேர்தல் நடைபெறும்? உட்கார்ந்து எப்படி நடைபெறும்? ஆகவே அதனால்தான் இன்றைக்கு இந்த பாராபட்சமாக செயல்படுகின்ற, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகின்ற, உடந்தையாக இருக்கின்ற இந்த தவறுகளுக்கும் விதிமீறல்களுக்கும் துணை போகின்ற இந்த தேர்தல் அதிகாரிகள் மீதும் அந்த காவல்துறை அதிகாரி மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திலே புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. நீ இப்பயே இவ்வளவு அதிகாரம் இந்த விதிமீறல போனா இவங்ககிட்ட என்ன நீ நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? ஆகவே இங்கே நம்முடைய நகர கழக செயலாளர் சொன்ன போல நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 2009 நமக்கு இந்த அனுபவம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். நாம் பெருவாரியான வாக்குல வித்தியாசத்தில் இருந்தோம் அன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில், ஆனந்தம் நாடாளுமன்ற தேர்தலில். நான் அப்ப முதல்ல திண்டிவனத்தில் இருந்தேன். வாக்கு எண்ணிக்கை நம்ம முன்னிலையில் ரொம்ப இருந்தோம். வாக்கு எண்ணிக்கை குறைய ஆரம்பித்த உடனே நான் வேக கிளம்பி வந்து இங்கே இருந்து தங்கினேன். அப்போ எனக்கு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் உள்ளே வந்து வரவில்லை என்றால் உங்கள் வெற்றி பறிக்கப்படும் என்று எச்சரிக்கை கொடுத்தார். உடனே நம்ம கழகத்தோட நிர்வாகிகளோடு அன்னைக்கு உள்ளே நாம் நுழைஞ்சோம். தடுத்தாங்க, மீறி உள்ளே போனோம். அன்னைக்கு பழனிசாமி கலெக்டர் என்கிட்ட ஜேடியா பணியாற்றினவர் தான் அவர். நான் கல்வி அமைச்சராக இருக்கும்போது என்கிட்ட ஜாயிண்ட் டைரக்டர் இருந்த பழனிசாமி தான் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர். நான் போறேன், ஒரு இடத்துல உட்காரல, இங்கே ஓடுறாரு, அங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, பூனை கொட்டிய மாதிரி ஓடிங்கிறான். இந்த ஆள் ஒரு ஒரு எண்ணிக்கை முடிவும் அந்த முடிவுகளை அறிவிக்கணும். ஆனால் அதை அறிவிக்காம கடைசியில் ஒரு 7-8 எண்ணிக்கை அறிவிக்காம தனியாக ரூமில் போய் உட்காந்துட்டார். அப்போ நாங்களும் ரூமில் போய் கேட்டோம் என்னன்னு. அதுக்கு பிறகு நம்மளுடைய வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட நம்ம 45,000 வாக்கில் லீடிங்கில் இருந்தோம். அப்படியே குறைஞ்சி வந்துருச்சு. கடைசியில் 2000 வாக்கில் வந்துட்டோம். நம்ம நம்ம உள்ள அன்னைக்கு போனீங்கன்னா சிவகங்கையில் எப்படி சிதம்பரம் ஜெயிச்சாரோ அந்த நிலைமை தான் இங்கே ஆயிருக்கும் அன்னைக்கு. ஆகவே இது எதுக்கு சொல்றேன்னா, நமக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது. ஆகவே வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகள், அந்த வாக்குச்சாவடியிலே பொறுப்பில் இருக்கின்ற நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். எந்தவித அதிகாரத்திற்கும் எந்தவித அச்சுறுத்தலுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. அதை நம்ம சட்டப்படியாக நாம் பார்த்துக் கொள்ளலாம். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, எழுச்சியோடு இருங்க. எதை பற்றியும் நீ கவலைப்படாத. ஏன்னா அவங்களோட நிலைமையே இன்னைக்கு இருப்போமா நாளைக்கு இருப்போமா. நான் இன்னைக்கு வெளியில இருக்கிறேன், நல்லா பேச அந்த மந்திரிகிட்ட பேசிக்கும்போது இப்போ எப்படி தெரியுமா பேசிக்கிட்டு, உன் வழக்கு என்னைக்கு வருது, என் வழக்கு 25ஆம் தேதி வருது, தெரியல நான் இருப்பேனா உள்ளே போவேனா தெரியல, உன் வழக்கு என்னைக்கு வருது, பரவாயில்ல நான் இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் அங்கே வருது, எனக்கு கவலை இல்லை, 2 மாதம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைச்சரும் பார்த்தீங்கன்னா இதான் உன் கேஸ் எப்போ வருது, உனக்கு யார் நீதிபதி, உன் வக்கீல் யார், உன் கேஸுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், என் கேஸ் நான் என்ன தப்பிச்சிடும்னா, இதை தவிர துறையில் என்ன செய்யலாம், அந்த திட்டங்களை செய்யலாம், மக்களுக்கு என்ன நன்மை செய்யலாம், அதெல்லாம் கூட இல்லை, எதுவுமே கிடையாது. எல்லாம் பேய அரைஞ்சு போய்க்கிறாங்க. எல்லாம் ஒரு ஒரு மந்திரி மூஞ்சி பார்த்தீங்களாப்பா, முன்னெல்லாம் ஆணவ தெனாவட்டெல்லாம் இருப்பாங்க, இப்போ பாரு எல்லாம் அப்படியே செத்து போயிடும். இன்னொருத்தர் இந்த செங்கலை தூக்கி சுட்டு இருந்தார் தெரியுமா udhayanidhi stalin, நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார்ல, செங்கலை தூக்கிட்டு அவன் சொல்றான் பல்ல காட்டுறான், பல்ல காட்டாம முன்ன மாதிரி அப்புறம் நாங்கள் பேசணும்னு வச்சுக்கோ, மானம் மரியாதை கப்பல் ஏறிடும், குடும்ப மானமே கப்பல் ஏறிடும். எது அவர் சவடா விடுவார். சொன்னார், எங்கேயும் யாருக்காகவும் அச்சப்பட மாட்டேன், சனாதனத்தை ஒழிப்பேன், நான் என் கருத்தில் உறுதியாக இருப்பேன் இருப்பேன். கிழிச்ச இப்ப பேசி பாரு, அவருக்கு முடிவு எழுதிட்டாங்க. பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் வந்து ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் விரைவில் வழக்கு நடக்கும். வழக்கு முடிவில் அண்ணனும் அதை நம்ம தீர்ப்பு நம்ம சொல்லக்கூடாது உள்ள, அது நீதிமன்றத்துக்கு உட்பட்டு. இப்போ பேசுறத பத்தியா, எவனாவது வசனம் எழுதி கொடுத்தா அது பஞ்ச் டைலாக், சினிமாவில் பேசுவார், பஞ்ச் டைலாக் பேசுவார். இப்போ பேசுறாங்க பஞ்ச் டைலாக்லாம். இப்போ எங்க இருக்கிறாருன்னே தெரியல, எங்க இருக்கிறாருன்னே தெரியல. பார்த்தீங்க பஞ்ச் டைலாக்ல பேச சொல்லு, வாய் சவடா. வாயாலேயே வளர்ந்த கட்சி இன்னைக்கு வாயாலேயே அழிய போகுது, அழிய போகுது இன்னைக்கு.
ஆகவே அதை விடுங்க, அது எரிய அணையிற விளக்கு பிரகாசமாக எரியும். அதுதான் திமுகவோட நிலைமை. அதுதான் முடிஞ்சு போன கதை. யார் இந்த தேர்தலுக்கு அப்புறம் யார் யார் எங்கே இருப்பானே தெரியாது. ஒட்டி உறவாடினாங்க திமுகவும் பாஜகவும். 6 வருஷம் ஆச்சு. ஒரு கேஸு அனுமதி எடுத்துக்கலாமா விசாரிக்கலாங்கிறது 6 வருஷம் ஆச்சாம். ஆனால் என் மேல கேஸ் போட இன்னைக்கு ஃபைல் பண்ணுவாராம், நாளைக்கே அவர் அதை பொட்டிலே சாட்சி சொல்லுவாராம், 3ஆம் நாள் எனக்கு சம்மன் அனுப்புவாங்களாம், 10ஆம் நாளே எனக்கு பொட்டியில் வரணுமா. ஆனால் இவர் மேலே 2G வழக்கில் பாரதிய ஜனதா கட்சி அப்பீல் போச்சு டெல்லி உயர் நீதிமன்றத்தில். 6 வருஷம் ஆகுதுப்பா. இது விசாரணைக்கு ஏற்றுக்கலாமா ஏற்றுக்க கூடாதுன்றதுக்கு 6 வருஷம் ஆச்சு. எப்படியோ ஏற்றுனாங்க. உறவு அந்த அளவுக்கு திமுகவுக்கும் கனிமொழிக்கும் அந்த அளவுக்கு உறவு பாரதிய ஜனதா. கனிமொழி பாராளுமன்றத்தில் முக்கியமான நிலைக்குழுவுடைய தலைவர், TR Balu பாராளுமன்றத்தில் நிலைக்குழு தலைவர், சிவா திருச்சி சிவா ஒரு நிலைக்குழு தலைவர். அவன் கூட்டணி கட்சியில் இருக்கணும் கூட அத்தனை பதவி கிடையாது. ஆனா இங்க எதிரின்னு சொல்லி கொண்டு இங்க தமிழ்நாட்டில் நடித்து கொண்டு அங்கு டெல்லியிலே உறவாடி கொண்டிருக்கின்ற திமுக பாரதிய ஜனதா கட்சி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மக்களிடம் தெரிஞ்சுங்க, திமுகவுக்கு போடுகின்ற இந்த விடுதலை சிறுத்தைக்கு ரவிக்குமாருக்கு போடுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் modi க்கு போடுகின்ற ஓட்டு. இதுதான் உண்மை. திமுகவுக்கு போடுற ஓட்டு bjp க்கு போடுற ஓட்டு. ஆகவே இங்கே மாநிலத்தை பற்றி கவலைப்படாத திமுக அரசு, மக்களை பற்றி கவலைப்படாத பாரதிய ஜனதா கட்சி அரசு, மதத்தின் பெயரால் இன்றைக்கு நாட்டிலே பிரிவினைவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அரசு பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே இன்றைக்கு நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் modi, மீண்டும் மோடின்றார். யாரு? அண்ணாமலை. நாங்க என்ன சொல்றோம்? வேண்டாம் modi, வேண்டாம் modi, வேண்டாம், போதுண்டா சாமி, நீ ஆண்ட 10 ஆண்டு காலம் போதுண்டா சாமி, நீ போய் தொலை சாமி, போதும், நீ ஆண்டதும் போதும், மக்கள் கஷ்டப்பட்டதும் போதும், போதும். இன்னொரு முறை பாரதிய ஜனதா கட்சி modi ஆட்சியிலே வந்தால் இந்தியா ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தனி மனித சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. இப்பயே யாரும் எந்த தொழிலும் பண்ண முடியாது. பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்பு நீ இருந்தால் உன் மீது இடி, சிபிஐ, ஐடி, இதுதான் bjp கூட்டணி கட்சிகள். bjp கூட்டணி கட்சிகள் யாரு? அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை. எதிர்த்து பேசினால், எதிர்த்து செயல்பட்டால் உடனே bjp இருக்கிறவங்களாம் உத்தம காந்தியா? உத்தம காந்தியா? இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை bjp tamilnadu டில். நம்முடைய தயவால் நாம் போட்ட பிச்சை 4 எம்எல்ஏ. ஆனால் அதற்குள்ளே இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்ன செய்தி? அனைத்து நிறுவனங்களும் மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. இங்கே viluppuram த்தில் என்னாச்சு? அண்ணாமலை வரான்னு சொல்லிட்டு ஒரு கடை விட்டாங்களா? ஒரு வியாபாரி விட்டாங்களா? எல்லோருக்கும் வசூல். ஆகவே இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான தேர்தல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம நிற்கிறோம். பல்வேறு சோதனைகளை சந்திச்சிருக்கிறோம், பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்தித்திருக்கிறோம். 2096 மிகப்பெரிய ஒரு தோல்வியையும் சந்தித்திருக்கிறோம். இதையெல்லாம் விட இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஆட்சி அதிகாரம் ஒரு பக்கம் மாநில அரசு, ஒரு பக்கம் மத்திய அரசு, ஒரு பக்கம் எதிரி, இன்னொருவர் நண்பரை போல நம்மிடம் உறவாடி, இன்னொருவர் நம்மோடு இருந்து பெயர் புகழ் சொத்து எல்லாம் அனுபவித்த துரோகி, இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்ற அந்த நிலையை தொண்டர்களுடைய உதவியோடு ஆதரவோடு அதை தகர்த்து எறிந்து இன்றைக்கு அம்மாவை போல வலிமையான ஒற்றை தலைமை எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கத்தை இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தியிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு வெற்றி நமக்கு தேவை. 96 தோல்விக்கு பிறகு எப்படி 98 நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நமக்கு தேவைப்பட்டதோ அதே போன்ற ஒரு வெற்றி இன்றைக்கு நமக்கு ஒரு தேவை. இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் மட்டுமல்ல, 26 வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும்.
நீங்கள் பெறுகின்ற வாக்குகள், உங்களுடைய வாக்கு சாவடியில் நீங்கள் பெறுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் பெறுகின்ற ஒவ்வொரு வாக்கும் நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு என்பதை மனதில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். எச்சரிக்கையாக செயல்படுங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், பொத்தாம் பொதுவாக வேலை பார்க்காதீங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாம் வாக்குச்சாவடி கமிட்டி போட்டிருக்கோம். 52 பேர் குழு போட்டிருக்கிறோம். அந்த 52 பேர் முதல்ல நீங்க உட்கார்ந்து பேசுங்க. வெள்ளம் வந்தா வரமாட்டார், புயல் வந்தா வரமாட்டார், இயற்கை பேரிடர் வந்தா வரமாட்டார், தேர்தல் வந்தா வருவார். கார்ல வருவார், ட்ரெயின்ல வருவார், பஸ்ல வருவார், கப்பல்ல வருவார், ரோட்ல வருவார், எல்லாம் வருவார். அப்போ கூட ஒரு பைசா நிதி கொடுக்க மாட்டார். அப்போ கூட தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி தர மாட்டாரு, தராது இந்த மத்திய அரசாங்கம். காவிரியிலே தண்ணீரை திறந்து விடுவதற்கு உத்தரவிட மாட்டார். மேகதாது அணையை கட்டக்கூடாது என்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற நீர்வழித்துறை அமைச்சர் நாங்கள் அனுமதி தருவதை பற்றி பரிசீலனை பண்ணுங்க. இங்க வந்தா எனக்கு தமிழ் தொன்மையான மொழி, தன்மையை தான் எனக்கு பிடித்த மொழி, திருக்குறள் எனக்கு பிடித்த நூல். சரி, திருக்குறள் பிடித்த நூல் தானே. நம்ம என்ன கேட்கிறோம்? பொதுமறை, உலகம் முழுவதுக்கும் பொதுமறை திருக்குறள். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த 10 ஆண்டு காலமாக கேட்கிறோம். அறிவித்திருக்கிறாரா? அப்படி எதுக்கு இங்க வந்தா மட்டும் திருக்குறள்? யாரை ஏமாத்த? யாரை ஏமாத்த? இது மக்களை ஏமாத்த. தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ், ஆந்திராவுக்கு போனா தெலுங்கு, கன்னடாவுக்கு போனா கன்னடம், கேரளாவுக்கு போனா மலையாளம். ஆனா எல்லாருக்கும் அல்வா தான், எல்லாருக்கும் அல்வா தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஒண்ணும் அவங்க சொந்த கட்சிக்காரனுக்கே கிடையாது. அவன் பாரதிய ஜனதா கூட கூப்பிட்டு கேளாம், அட எங்க மந்திரிங்களுக்கே மரியாதை இல்லாங்க, ஒன்றும் கிடையாது. ஒன் மேன் ஷோ, அவ்வளோதான். யாரும் பேச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த அரசு திமுக அரசாலும் மக்களுக்கு எந்த புண்ணியமும் இல்லை. புண்ணியம் இல்லாத போறோம். மக்களை இன்றைக்கு வறுமையிலே தள்ளி இருக்கிறது. மக்களுடைய வறுமையை போக்குவதற்கு இந்த ஸ்டாலின் அரசும் modi அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரே ஒரு வியாபாரம் மட்டும்தான் இன்னைக்கு தமிழகத்தில் அமோகமாக இருக்குது. ஒன்று அரசாங்கம் நடத்துகின்ற சாராய வியாபாரம், இன்னொன்னு அந்த சாராயத்துக்கு கலந்து கொடுக்க ஊத்துற தண்ணி வியாபாரம். அந்த தண்ணி வியாபாரம் யார் செய்யறாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அதை கூட விட்டு வைக்கல அந்த குடும்பம். அந்த தண்ணி பாட்டில் கூட நாங்கள் தாண்டா விற்போன்றாங்க. பேர் ஸ்ப்ரிங்கா ஸ்ப்ரிங்கா என்ன தெரியல. ஆமா, நீங்க என்ன சொல்லுவாங்க தெரியல. அதையும் அவங்க தான் திறந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசாங்கத்தின் மூலமா சாராய வியாபாரம், அந்த சாராயத்தில் கலக்கிற தண்ணி வியாபாரம், இது மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அமோகமாக விற்பனையாவது. ஒரு பக்கம் அரசாங்கத்தின் மூலம் சாராயம், இன்னொரு பக்கம் 23 மணி நேரம் கள்ள சாராயம், கஞ்சா, போதை எல்லாம் விற்பனை. இது மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுது. ஆகவே இது ஏதோ விளையாட்டுக்காகவோ ஏதோ நம்ம ஏதோ சும்மா இதுவாக பேசுறோம்னு சொல்லலை. மிகப்பெரிய ஆபத்து. உன் பிள்ளை என் பிள்ளை, என் பிள்ளைங்களும் தான் படிக்கிறான். உங்கள் பத்திரிக்கை இருக்கிறாங்களே அவருடைய பிள்ளைகளும் படிக்கிறாங்க, உங்கள் பிள்ளையும் படிக்கிறாங்க. பிள்ளைன்னா ஆண் பிள்ளை மட்டும் இல்லை, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து பெண்களையும் நோக்கி இந்த ஆபத்து தாக்க தொடங்கி இருக்கிறது. முன்ன பெருநகரத்தில், சென்னை போன்ற நகரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமா கேள்விப்பட்ட சம்பவங்கள் இப்ப viluppuram போன்ற நகரங்களிலும் இப்ப அந்த அப்படிப்பட்ட சம்பவங்களை நாம் கேள்விப்படுறோம். அதை சொல்லக்கூட நாம் விரும்பல. இது இந்த அரசு மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்பதற்காக இல்லை. மிகப்பெரிய இந்த 3 ஆண்டு காலத்தில் tamilnadu மிகப்பெரிய போதை பழக்கத்திலே மாணவர் சமுதாயத்தையும் மற்றவர்களையும் தள்ளி இருக்கிறது. இன்னும் 2-3 காலத்திலே இதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இன்னொரு பஞ்சாப் ஆக தமிழகம் மாறிவிடும். இதை நாங்கள் ஆளுநர்கிட்டே சொல்லியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கை மனுவில் விசாரிக்கப்பட வேண்டும். இத்தனை 3 ஆண்டு காலத்தில் ஏன்டா இப்படி போதை தமிழ்நாட்டு வரும்னு பார்த்தா, அதை இந்த அளவுக்கு வித்தவன் யாரான்னு பார்த்தா திமுகவுடைய நிர்வாகி. அவனுக்கு ஒரு பதவி போட்டிருக்காங்க, சர்வதேச போதை வியாபாரி. அவனுக்கு என்ன தெரியுமா பதவி போட்டிருக்காங்க? மாவட்ட துணை செயலாளரா? இல்லை. இளைஞரணி இல்லை. மாணவரணி இல்லை. தொழிற்பட தொண்டர் பட இல்லை. சரியான பதவி. உலகம் முழுவதும் தன்னுடைய போதை வியாபாரத்தை நடத்துவதற்கு வசதியாக அயல் நாட்டு பிரிவுடைய பிரிவில் பதவி போட்டிருக்காங்க. கென்யாவில் போய் மீட்டிங் நடத்துறாராம். எங்க? கென்யாவில் போய் திமுக வளர்க்க போறார். கென்யாவுடைய பிரதமராக அடுத்து ஸ்டாலின் வருவதற்காக கென்யாவில் போய் நடத்துறாங்க.
அயல் நாட்டு பிரிவினுடைய நிர்வாகி என்ற போர்வையிலே வெளிநாடுகளிலே திமுகவுடைய கூட்டங்களை நடத்துகின்ற போர்வையிலே இன்றைக்கு போதை மருந்து, கோடிக்கணக்கான போதை மருந்துகளை இந்த 3 ஆண்டு காலத்தில் 2000 கோடி ரூபாய்க்கு கடத்தப்பட்டிருக்கிறது. நீ வெளிநாட்டுக்கே 2000 கோடி கடத்தினா அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ கடத்திருப்ப உள்ள? இனி விசாரணையில் தான் அது வரும். ஆகவே அதை சொன்னா எங்க மேல ஆர்எஸ் சட்ட புள்ளியை வரும், வழக்கு போடு. போடு, இது வரைக்கும் போட்டியா? சொல்லிய போட்டியா? போட்டியா? போடு, பார்த்துக்கிறோம். வழக்கு போடு, பூச்சாண்டி காட்டுற, போடு, பார்க்குறோம். ஆகவே இன்னைக்கு நாடு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான நிலைமையில் இருக்கிறது. தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்தியாவை மதத்தின் பெயரால் துண்டாட நினைக்கின்ற பாரதிய ஜனதா கூட்டணி இன்றைக்கு ஒரு பக்கம் தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற அரசு, இன்னொரு கூட்டணி மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் இன்றைக்கு கூட்டணி வைத்து மக்களை பிளவுபடுத்துகின்றனர். இவர்களிடம் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஜாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்ட அனைவரும் சமம், அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற கொள்கையுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI கட்சி. ஆகவே வருகை தந்திருக்கின்ற இந்த நிர்வாகிகள் உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன், இப்பயும் சொல்றேன், ஒரு ஒரு ஓட்டு முக்கியம்.